வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். இந்த சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்னைக்கு நம்ம முசுமுசுக்கை ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வள்ளலார் ஒரு ஐந்து ஞான மூலிகைகளை சொல்லியிருக்கிறாரு. அது கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, வல்லாரை, புளியாரை. இதுல நம்ம வந்து தூதுவளை, வல்லாரை எல்லாம் பார்த்துட்டோம். அதுல ஞான மூலிகையான முசுமுசுக்கையை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த செடி தான் முசுமுசுக்கை. இதுக்கு ஏன் முசுமுசுக்கைன்னு பேர் வந்ததுன்னா, இதுக்கு இலைக்கடியில பார்த்தோன்னா முசு முசு முசுன்னு சிறு சிறு இந்த கம்பளி புழுல மேல முசு முசுன்னு இருக்குங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த மூலிகையை நம்ம பறிச்சு இப்படி ஒன்னோட ஒண்ணு சேர்த்து பார்த்தோம்னா முசு முசுன்னு ஒன்னோட ஒண்ணு இப்படி ஒட்டிக்கும். அதனால இதுக்கு முசுமுசுக்கைன்னு பேர் வச்சாங்க. இது வந்து மனிதனுடைய நுரையீரலுக்காகவே இந்த மூலிகையை கடவுள் படைச்சிருக்காரு. நம்ம நுரையீரல் வந்து சிறு சிறு காற்றறைகளால நிறைஞ்சிருக்கும். அந்த சின்ன சின்ன காற்றறையில இருக்கிற சின்ன சின்ன காற்றறையில இருக்கிற அழுக்க கூட சுத்தம் பண்ணி வெளியே கொண்டு வரதுல இது சிறந்த மூலிகை. இது வந்து சாதாரணமா குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த முசுமுசுக்கை சாதாரணமா வீட்டு தொட்டியில நல்லா வளரும். இது மேக்சிமம் காடுகள்ல தான் நிறைய வளர்ந்துருக்கும். நம்ம வீடுகள்லயும் வளர்த்தாலும் இது நல்லா வளரும். இது சாதாரணமா சின்ன தொட்டியில கூட வளர்த்து எடுக்கலாம். இது ஒரு கொடி மாதிரி போகும். இங்க பாருங்க, இதுதான் பழம். இதெல்லாம் காய். இது வந்து பழுக்க போகுது. இந்த பழம் இருக்குதுங்களே, இந்த பழத்தை வந்து நம்ம எடுத்து இதை வந்து வேற தொட்டியில ஒரு தூவி விட்டோம்னா அது வேற ஒரு புது முசு முசுக்கை உருவாயிரும். இதை மாதிரி சின்ன சின்ன மூலிகையெல்லாம் நம்ம வீட்லயே வளர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு இதுதான் மூலிகை, இதை சாப்பிட்டா என்னென்ன உறுப்புகளுக்கு நல்லதுன்னு சொன்னோம்னா சொன்னோம்னா அது வந்து அவங்களுக்கு பதிவாயிரும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம மூலிகைகளை பத்தி சொல்லி சொல்லி வளர்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய மறந்துட்டோம். நம்மளுக்கு பாதி மூலிகை கூட தெரிய மாட்டேங்குது. நம்ம குழந்தைங்க இன்னும் சுத்தமா மறந்துடுவாங்க. நம்ம அதுல இருந்து குழந்தைங்களை மாற்றி கொண்டு வரணும். நம்மளால வளர்க்க முடிஞ்ச சின்ன சின்ன மூலிகைகள்லாம் நம்ம தொட்டியில வளர்த்து குழந்தைங்களுக்கு இதுதான் மூலிகை, இதை இப்படி இப்படிலாம் நம்ம சேர்த்துனா நம்ம முன்னோர்கள்லாம் இதை இப்படி இப்படி பயன்படுத்தி பயனடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லி குழந்தைகளை வளர்க்கணும். இந்த செடி இப்ப எப்படி விதைக்கலாம்னு பார்க்கலாம். இதுதான் முசுமுசுக்கையோட பழம். இந்த பழத்தை உடைச்சா இந்த மாதிரி சின்ன சின்ன விதைகள்லாம் இதுல நிறைய இருக்கும்.
இங்கே பாருங்க விதை. இதை அப்படியே மண்ணில் தூவி விட்டு இந்த விதை மூடுற மாதிரி மண்ணை கிளறி விட்டுடலாம். இப்படி கிளறி விட்டு இதில் நம்ம வந்து தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்தோம்னா ஒரு வாரத்தில் சூப்பராக சின்ன முசுமுசுக்கை உருவாயிரும். இப்படிலாம் நம்ம வீட்டில் செ செடியெல்லாம் வளர்க்குறத பார்த்தா குழந்தைங்களுக்கும் ஒரு ஆசை வரும். பிள்ளைங்களுக்கு நல்ல பச்சை பச்சை நிறத்தை பார்த்து வளர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் திங்கிங்லாம் வளரும். இதெல்லாம் ஒரு நல்ல மூலிகை, நல்ல ஞான மூலிகை. குழந்தைங்களுக்கு ஞானத்தை வளர்க்கணும்னா நம்ம மூலிகைகளை பற்றி சொல்லி அதை நம்ம எப்படி வளர்க்குறதுன்னு காமிச்சு அதை எப்படி சமையலில் சேர்க்கறதுன்னு நம்ம சொல்லி கொடுக்கறது நம்மளுடைய கடமை. நம்மளுடைய கடமையை நம்ம செய்யலாம். இப்போ வந்து நம்ம எப்படி கீரையை பறித்து ரசம் வைக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து ரசத்துக்கு தேவையான கீரைகளை பறிக்கலாம். இது ரொம்ப முசு முசுன்னு இருக்கிறதுனால ஒரு நாலு பேர்த்துக்கு ரசம் வைக்கணும்னா ஒரு பத்து இலை பறிச்சா போதும். இப்படி வீட்லயே இருக்கும்போது நம்மளால ஈஸியா நினைக்கும் போது நம்ம சமையல்ல சேர்த்தி ஏதோ ஒன்று பண்ணலாம். இதுல தோசை வைக்கலாம், அடை வைக்கலாம், சட்னி அரைக்கலாம். நம்ம எப்படியாவது தினமும் நம்ம மூலிகைகளை எப்படியாவது உணவுல உணவுல எடுத்துட்டே வந்தோம்னா நம்ம ஆரோக்கியமா வாழலாம் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளை மனசுல பதிக்கணும். நம்ம எதிர்கால சந்ததிகளை நம்ம ஆரோக்கியமா வளர்க்கணும். அதுதான் என்னோட குறிக்கோள். அதனாலதான் நான் வந்து ஆரோக்கிய வாழ்வின் ரகசியங்கிற சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ரசத்துக்கு தேவையான மூலிகைகளை பறிச்சாச்சு. இப்போ வாங்க ரசம் வைக்க போகலாம். முசுமுசுக்கை ரசம். இதை பறிச்சுட்டு வந்த ஒரு பத்து இலை, நாலு பேருக்கு ஒரு பத்து இலை இருந்தால் போதும். இதை நம்ம கழுவி மிக்சி ஜாரில் போட்டு கூழ் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முசுமுசுக்கை இலையை நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ரசம் வைக்கிறதுக்கு தேவையான புளி, அதாவது ஒரு சின்ன சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு இந்த அளவு இது எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம் ரசத்துக்கு. முசுமுசுக்கை அரைச்சாச்சு, புளி தண்ணி கரைச்சாச்சு. கொஞ்சம் பருப்பு தண்ணி, நம்ம பருப்பு குழம்பு வைக்கிறோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி இருத்து வச்சுருக்கேன். இந்த கீரை வந்து முசு முசுன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் லேசாக தொண்டை இருக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப நல்லது தான், ஆனால் குழந்தைங்க விரும்புவாங்களோ என்னன்னு தெரில. அதனால நம்ம கொஞ்சம் பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு கரைக்க போகிறோம். ரெண்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ரசப்பொடி ஒரு ஸ்பூன், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதனாலையும் நம்ம கைகளால் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு தக்காளி, உப்பு, ரசப்பொடி, கருவேப்பிலை கரைச்சாச்சு. அரைச்சி வச்ச மூலிகையை இதில் சேர்த்திடலாம். அடுத்தபடியாக நம்ம எடுத்து வச்சுக்கிற பருப்பு தண்ணியும் இதில் சேர்த்திடலாம். அடுத்தபடியாக தேவையான புளி தண்ணி புளி தண்ணி இதில் வடிச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு கரைச்சாச்சு. இதை எப்படி நம்ம தாளித்து கொதிக்க விடலாம்னு பார்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதில் நெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்களில் ஏதோ ஒன்று நமக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு ஜீரகம். கையில் பிசைஞ்சிட்டு போடலாம், அப்போ தான் வாசமாக இருக்கும். காரத்துக்காக ரெண்டு மிளகா புளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அரைச்சி அரை கரைச்சி வச்ச ரசத்தை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், முசுமுசுக்கை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு எடுக்கலாம்.
ரசம் கொதிக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. மேலே நுரக்கட்டி வருது. நம்ம மூலிகைகளை பச்சையாக பறித்து அதை வந்து ரொம்ப எண்ணெயிலெல்லாம் போட்டு வணக்காமல் பச்சையாகவே அரைச்சி இந்த மாதிரி கொதிக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கிறனால இந்த மூலிகையில் இருக்கிற வைட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் குறையறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதனால நம்ம அடிக்கடி இந்த முசுமுசுக்கை ரசம் வைத்து நம்ம குழந்தைகளோட ஆரோக்கியத்தை பேணி காக்கலாம். கொதிச்சிருச்சு, இப்போ நிப்பாட்டிடலாம். முசுமுசுக்கை ரசம் இப்போ குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் முன்னாடி இந்த சோறு கொஞ்சம் நல்லா நசுக்கிட்டு ரசம் ஊற்றினோம்னா சோறு நல்லா பூ மாதிரி இருக்கும். ரசம் ஊற்றிடலாம். முசுமுசுக்கை ரசம் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முசுமுசுக்கை ரசம். குட்டிமா, நம்ம சேனலை லைக் பண்ண சொல்லலாமா? எங்க சேனலை லைக் பண்ணிக்கிங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த ரசம் உங்களுடைய உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.